அஹ், நாணயம் வெளியீட்டு விழாவில் எந்த ஒரு அரசியலும் இல்லை என்பதை திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார் மத்திய இணையமைச்சர் அவர்கள்.
இல்லைம்மா, நான் வெளில போயிட்டு வரேன்.
ஆனால் அதிமுக அது ஒரு குற்றச்சாட்டா சொல்றாங்க, மறைமுக கூட்டணி அப்படின்றத சொல்றாங்க.
பாருங்க, ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய இதை வந்து நான் ரொம்ப தெளிவாக பார்க்குறேன். இது ஒரு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சியில், தமிழ்நாடு அரசாங்கத்தின் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் எங்களுடைய மத்திய அமைச்சரை வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் எந்த அரசியல் இல்லை, எந்தவித அரசியலும் இல்லை.
அரசியல் இல்லை, அஹ், தமிழகத்தை பொறுத்தவரை அஹ், ஒரு பிரதான எதிர்க்கட்சியா அதிமுக இருக்கக்கூடிய நேரத்துல, அவங்க கூட்டணியில இருந்து நீங்க விலகிய நேரத்துல இந்த கருத்தை சொல்வதற்கான காரணம் என்னன்றதை நீங்க நினைக்கிறீங்க?
இதில் வந்து அது வந்து அவர் அரசியலுக்காக பேசியிருக்கலாம், அல்லது ஒரு அமைச்சரனுடைய ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சரனுடைய நிகழ்ச்சியில் இன்று இராணுவத்துறை அமைச்சர் வந்து அதை தொடங்கி வைத்திருக்கிறார் என்ற அந்த அதை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்கன்றதை அவர் நினைச்சிருக்கலாம். அது அவர்கிட்ட தான் கேட்டது தான் அவர் கரெக்டாக சொல்லுவார் இதுக்கு பற்றின ஆன்சர்.
அஹ், தமிழ்நாட்டுல அஹ், மிக முக்கியமா இந்த ரயில் திட்டத்துக்கு, ரயில்வே மெட்ரோ ரயில்வே திட்டத்துக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கல அப்படின்றத தொடர்ச்சியா சொல்லிட்டே வர்றாங்க ஆளும் தரப்பு. அதுவும் குறிப்பா திமுக அதை சொல்லிக்கிட்டு வருது. எப்படி பார்க்கறது? மத்திய அரசு உண்மையாவே அதுல
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தவறான புரொபகண்டாவை தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பாராளுமன்றத்திலேயே அந்த துறையினுடைய அமைச்சர் மிக வில தெளிவாக விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கம் அவர்கள் சப்மிட் செய்ய வேண்டிய இந்த யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் அல்லது அந்த கணக்குன்னு சொல்லுவோம், அந்த க ஆடிட் ரிப்போர்ட், இதெல்லாம் அவர்கள் கொடுக்கும் பொழுது அதை வந்து சரி பண்ணிவிட்டு தான் எப்பயுமே ஒரு ப்ராஜெக்ட் நடக்குன்னா அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கான வரவு செலவுகளை முடித்த பிறகு தான் அடுத்த இதுக்கு போவார்கள். அதனால அவர்கள் கொடுக்க வேண்டிய அந்த ஆடிட் ரிப்போர்ட் ஆகட்டும் அல்லது யூசி சர்டிஃபிகேட் இதெல்லாம் கொடுத்த உடனே அடுத்ததற்கான யோசிப்பாங்க. நன்றி.